எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், தசாவதாரங்களில் ஸ்ரீ கிருஷ்ணரை மட்டும் பரமாத்மா என கூறுவது ஏன்? இந்த கேள்வியை ஒரு ஆத்மா கேட்டிருந்தாரு. அதாவது அவர் வேற யாரோ ஆத்மா கிட்ட கேட்டிருக்காரு. இந்த மாதிரி தசாவதாரங்கள் சொல்லி விஷ்ணுக்கு சொல்றோம். மல்ச கூர்ம வரா ஹஸ்ட நரசிம்மஸ்ட வாமன ராம ராம ராமஸ்ட கிருஷ்ண கல்கி ஜனார்த்தனா அப்படின்னு பத்து அவதாரம் எடுக்கிறதா சொல்றாங்க. எந்த ஒரு அவதாரத்தையும் பரமாத்மான்னு சொல்றது இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்ரீ ராமரை வந்து யாரும் கடவுள்னு சொல்றது இல்லை, அது ஒரு மனித பிறவி. ஸ்ரீகிருஷ்ணரும் மனித பிறவி தான். ஆனால் ஸ்ரீகிருஷ்ணருக்கு மட்டும் பரமாத்மான்னு அந்த பிறவிலே சொல்றாங்க. பாக்கி இருக்கிற எந்த ஒரு அவதாரத்துக்கும் அப்படி சொல்லாத போது ஸ்ரீகிருஷ்ணருக்கு மட்டும் பரமாத்மா ஏன் சொல்றீங்க அப்படின்னு ஒரு பக்தி ஃபாலோ பண்றவர்கிட்ட இவர் கேட்டிருக்காரு. அவர் வந்து இப்போ வரேன்னு போனவர் தானா, அதாவது இந்த கேள்வியிலேருந்து எஸ்கேப் ஆகிறார். அப்போ நான் சொன்னேன், எனக்கு தெரிஞ்சபடி நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி அவருக்கு சொல்லியிருந்தேன். அப்போ தான் யோசித்தேன், இதையே நம்ம யூடியூப்லேயே சொல்லக்கூடாது, நிறைய பேருக்கு அது பயன்படும் இல்லையா அப்படின்னு நினச்சி இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறோம். பாருங்களேன், ஸ்ரீராமரை வச்சுப்போம். அவர் கடவுள் கிடையாது, மனிதர் தான். அது எப்படி எக்ஸாம்பிள் புரிஞ்சுக்கலாம்னா, சீதாதேவி வந்து ஒரு தங்கமான ஆசைப்படுவாங்க. இந்த பக்கம் ஸ்ரீராமர் வந்து அந்த தங்கமான தேடி இந்த பக்கம் போவார். இந்த பக்கம் ராவணன் வந்து சீதையை கடத்திட்டு போயிடுவான். ஒருவேளை ஸ்ரீராமன் கடவுளா இருந்தா இந்த மானை கடத்தின்னு போற அந்த கேப்ல இங்க வந்து ராவணன் தூக்கின்னு போயிடுவான்றது முன்னாடியே தெரியும். அதனால அவர் போக மாட்டாரு, சீதையை காப்பாற்றிருப்பார். அப்ப ஸ்ரீராமன் உங்களை மாதிரி என்ன மாதிரி ஒரு சாதாரண மனிதராகத்தான் பிறவி எடுத்தார், அப்படிதான் வாழ்ந்து போனார். அப்போ ஸ்ரீகிருஷ்ணர் மட்டும் ஓகே. இப்போ கடவுள் பரமாத்மானா அவருடைய டெஃபினேஷன்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரமாத்மா ராஜயோகத்தில் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து தூய்மை இல்லாதவர்களை தூய்மையாக்க முடியும். ஓகே, பதீதர்களை பாவனமாக்கக்கூடிய திறமை இறைவனுக்கு இருக்கு, வேற யாருக்குமே கிடையாது, உங்ககிட்டயோ எங்கிட்டயோ கிடையாது. அப்புறம் சாட்சாத்காரம், அதை காட்சி கொடுக்குற சக்தி அவர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. கலியுகத்தை முடிச்சு சத்தியுகத்தை ஸ்தாபனை பண்ண, இதுவும் பரமாத்மாவால் தான் பண்ண முடியும். அதே மாதிரி அவர் தான் திரிகால தரிசி, முக்காலம் உணர்ந்தவர். நமக்கு பாருங்களேன், இன்னைக்கு அடுத்த பத்து நிமிஷத்துல என்ன நடக்கும்னு நமக்கே தெரியாது. போன பிரிவு எங்க எடுத்தோம் தெரியாது, அடுத்த பிரிவுன்னு ஒன்று இருந்தால் அது எங்க எடுப்போம்னு தெரியாது. எல்லாமே நமக்கு கேள்விக்குறிதான். ஆனா இறைவனுக்கு எல்லாமே தெரியும், முக்காலமும் தெரிந்தவர். ஓகேவா? இப்போ திரிகாலதரிசி இறைவனை சொல்றோம், பரமாத்மாவை சொல்றோம். இந்த ஸ்ரீகிருஷ்ணருக்கு மட்டும் நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியும் அந்த பிறவியில. அதாவது அவர் திரிகாலதரிசி, அதனால அவரை வந்து பரமாத்மான்னு சொல்றோம். இப்ப கேள்வி என்னன்னா, அவரும் ஸ்ரீராமர் மாதிரி தானே குழந்தை தானே பிறந்தாரு, அவருக்கு மட்டும் எப்படி நாளைக்கு தெரியும் அப்படின்றதுக்கு ஒரு கதை இருக்கு. இந்த பஞ்சபாண்டவர்கள் இருக்காங்களே, அவரோட அப்பா பேர் வந்து பாண்டுன்னு பேர்.
பாண்டோட அப்பா ராஜ்யம் பண்ணும்போது இந்த பாண்டு நம்ம காட்டுல போய் தபஸ் பண்ணார். ஓகேவா? திடீர்னு அவங்க அப்பா காலமாயிட்டார். இவர் பல வருஷம் தபஸ் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ராஜாவாக வேண்டியது இவருடைய அண்ணனான திருதராஷ்டிரன் தான். திருதராஷ்டிரனுக்கு வந்து கண்ணு தெரியாது. உங்களுக்கு தெரியும், கௌரவரோட அப்பா திருதராஷ்டிரனுக்கு கண்ணு தெரியாது. அதனால அவர் ஆட்சியில இருந்தா கூட, அவரே ராஜாவா இருந்தா கூட ஆட்சி நடத்துறது கொஞ்சம் கஷ்டம். அதனால இவங்க சபையில இருந்து போய் நேரா பாண்டுவை கூட்டிட்டு வந்துடுறாங்க. தபஸ்ல இருந்தவரை கூட்டிட்டு வந்துடுறாங்க. ஓகேவா? அவர் வந்து ராஜ்யத்துல வந்து அண்ணன் தான் ராஜா, இவர் வந்து ஹெல்ப் பண்ற மாதிரி இருந்துட்டார். கடைசியில வந்து ஒரு நாள் இறக்குறார். இந்த மாதிரி ரொம்ப நாளா தபஸ் இருந்து இறைவன் வந்து வரமே கொடுக்காம அப்படியே சரீரம் விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க உடல்ல இருந்து ஒரு சொட்டு ரத்தம் யார் குடிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நாளைக்கு தெரியும், திரிகாலதர்சி ஆயிடுவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம், ஒரு நம்பிக்கை. ஓகே, இது வந்து மகாபாரதத்தில் வர கதை. இந்த விஷயம் ஸ்ரீகிருஷ்ணருக்கு தெரியும். அதாவது இப்படி ஒருத்தர் ரொம்ப நாளா தபஸ் இருந்து வரமே வாங்கிக்கலன்னா அவரோட ரத்தத்தை குடிச்சா, இவர் பாருங்களேன், இவர் வந்து ஒரு மகாராஜா, யாரு? பாண்டு. அவர் இறந்து கிடக்குறாரு. அப்போ வந்து ஊரே கூடிய பெரிய நாட்டுல இருந்தெல்லாம் ராஜாக்கள்லாம் வந்திருக்காங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, இவரை தூக்கின்னு போய் அடக்கம் பண்ணுவாங்க, எரிச்சிருவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. கரெக்டாக? அப்போ என்ன சொல்றாங்கன்னா, அவ்வளோ கூட்டம் இருக்கும். இந்த கூட்டத்துக்கு இடையில அந்த டெட் பாடி கிடைக்கவும் கிடைக்காது. அந்த டெட் பாடி கிடைச்சாலும் அது வந்து ஒரு சொட்டு ரத்தம் எடுத்து குடிக்க முடியாது இவரால். அப்போ ஸ்ரீகிருஷ்ணருக்கு மட்டும்தான் இது தெரியும், இந்த மாதிரி ரத்தம் எடுத்து குடிச்சா நாளைக்கு தெரியும்ன்றது தெரியும். இப்போ அந்த பாடி தனியாக கிடைக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு இப்போ வந்து அவர் ஒரு சூழ்ச்சி பண்றாரு, ஒரு டெக்னிக் பண்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, சபையில சொல்றாரு, இந்த பாண்டு ராஜா வந்து தபஸ் இருந்தார்ல ஒரு காட்டுல, ஒரு காலத்துல அவர் இறந்தா அங்கதான் அடக்கம் பண்ணணும் அப்படின்னு என்கிட்ட ஒரு வாட்டி சொன்னாரு. அதனால அவர் ஆத்மா சாந்தி அடையணும்னா நீங்க அவர் எந்த காட்டுல இருந்தாரோ அந்த காட்டுல கொண்டு போய் நீங்க அடக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. அங்க சபையில இருக்க நிறைய பேர் என்ன சொல்றாங்க, அவர் உயிரோட இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு வாட்டி கூட என்கிட்ட சொன்னது இல்லையே, உங்ககிட்ட மட்டும் எப்போ இப்படி சொன்னாரு அப்படின்னு. அவர் சொல்றாரு, உங்க இஷ்டம், அவர் ஆத்மா சாந்தி அடையணும்னா அவர் எங்க தபஸ் இருந்தாரோ அங்க கொண்டு போய் அடக்கம் பண்ணுங்க, இல்ல என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்க எங்க பண்றீங்களோ அங்க பண்ணிட்டு போயிருங்க அப்படின்னு. அப்போ அங்க ஒரு சலசலப்பு நடக்குது. இப்போ எல்லாரும் சொல்றாங்க, ஸ்ரீகிருஷ்ணன் சொன்ன மாதிரி அவரோட கடைசி அத ஆசை அதுவாக இருந்தா அவர் எங்க இருந்தாரோ காட்டுல கொண்டு போய் அட்மிட் அடக்கம் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க, அரண்மனையிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தள்ளி தான் அந்த காடு இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸாம்பிள் பேசிப்போமே. இப்போ வெளிநாட்டுல இருந்தெல்லாம் ராஜாக்கள்லாம் வந்திருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை நாங்கள் வந்து அந்த சுடுகாடு வரைக்கெல்லாம் வர முடியாது, நாங்கள் இங்கேயே கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தராக கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் அவருக்கு தேவை. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சபாண்டவர்களோட பசங்க அப்புறம் ஸ்ரீகிருஷ்ணர், அப்புறம் வேண்டப்பட்ட சில பேர், இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த பாடியை தூக்கின்னு போகிறாங்க. இப்போ ஒரு நம்ம கணக்குப்படி ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் காட்டுக்குள்ளே வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இனி ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி போகணும் அந்த அடக்கம் பண்ணுற இடத்துக்கு. இப்போவும் ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருக்காங்கல்ல, இவங்களையும் கழட்டி விட்டா தானே, தனியாக அந்த பாடி கட்சா தானே ஒரு ஆள் எடுத்து குடிக்கலாம் முடியும் ரத்தத்தை, ஒரு சொட்டா இருந்தாலும். அது யோசனை பண்ணிட்டே இருக்காரு. அப்போ டக்குன்னு சொல்றாரு, ஐயோ அவர் தபஸ் பண்ணும்போது இந்த கையில எல்லாம் இது வச்சுப்பாங்க, எக்ஸாம்பிள் தான் சொல்றேன். அது மாதிரி ஏதோ ஒரு பொருளை வச்சு அதையும் அடக்கம் பண்ணணும்னு சொல்லியிருந்தாரு, அது நம்ம எடுத்துகிட்டே வரல, அது அரண்மனையிலே இருக்கு, அதை போய் நம்ம எடுத்துட்டு வரணும் அப்படின்னு ஸ்ரீகிருஷ்ணன் சொல்றாரு. இப்போ இவங்க வந்திருக்காங்கல்ல இந்த பஞ்சபாண்டவர்கள், இவங்களுக்கே டவுட் வர ஆரம்பிக்குது. இவர் ஏதோ பண்றாரு, என்ன பண்றாரு, ஏன் பண்றாருன்னு தெரியல, என்னோ ட்ரை பண்றாரு மட்டும் தெரியுதா, என்னன்னு தெரியல. அப்போ என்ன சொல்றாரு, உங்களுக்கு தானே தெரியும் என்ன தேவை, நீங்க போய் எத்தனை வாங்க, நாங்கள் இங்கே இருக்கோம் அப்படின்னு. பொதுவாக பாருங்களேன், ஒரு டெட் பாடி வீட்டை விட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன் சுடுகாடுக்கு, அந்த பாடியை திருப்பி கொண்டு வர மாட்டாங்க. அதனால பாடி அங்கே வச்சுக்கிற மாதிரி. ஸ்ரீகிருஷ்ணன் சொல்றாரு, இறந்து போனது வந்து உங்க அப்பா, உங்களுக்கு விருப்பம் தான் பண்ணுங்க, போய் எத்துன்னு வாங்கன்னா போய் எத்துன்னு வாங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ அவங்க சொல்றாங்க, இல்லை நாங்கள் போய் எத்துன்னு வரோன்னே வச்சுப்போமே, வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் வந்து வேற ஒரு பொருள் தேணும் தேவை அப்படின்னு சொன்னீங்கன்னா திரும்ப திரும்ப போயிட்டு தேடிட்டு வரணும், நம்ம எல்லாருமே போவோம், இந்த பாடி கூட யார் ஒரு காவல் வச்சுட்டு நம்ம போவோம், தேவையான பொருளை எடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கொண்டு போய் அப்பாவை அடக்கம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்ரீகிருஷ்ணன் நினைக்கிற யாரும் மசீர மாதிரி இல்லை, ஏமாற மாதிரி தெரிலன்னு சொல்லிட்டு அதில் சகாதேவன்ற சின்ன பையன், இந்த பஞ்சபாண்டவர் சின்ன பையன் சகாதேவன், அவனை என்ன பண்றாங்கன்னா அந்த பாடிக்கு காவல் வச்சிருக்கான். அவன் எவ்வளோ சின்ன பையன்னா அவங்க அப்பா இறந்தது அவனுக்கு தெரியல, அவர் தூங்கிட்டு இருக்கான்னு நினச்சிட்டு இருக்கான். அப்போ இவன் இறந்து போனதே தெரியாதனால எல்லாரும் சொல்றாங்க, நீ அப்பா கூட இருறா, இப்போ நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு அரண்மனைக்கு போறோம்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் கிளம்பி வராங்க. இப்போ காட்டுல பாண்டோட டெட் பாடி சகாதேவன் மட்டும்தான் இருக்கான். சகாதேவன்றது குழந்தை. இப்போ இவங்கெல்லாம் இங்கே வந்துட்டாங்க, அரண்மனைக்கு வந்துட்டாங்க. இப்போ காட்டுல தானே இது நடக்குது. காட்டுல அந்த விலங்குகள்லாம் இருக்கும் இல்லையா, அதோட சத்தம் எங்கிருந்தோ ஊழையிடுற சத்தம்லாம் கேட்கும் போது, நரி ஊழையிடுறது அந்த மாதிரி மிருகங்களோட சத்தம்லாம் கேட்கும்போது இந்த குழந்தை அழ ஆரம்பிச்சிச்சு. சகாதேவன் அழறான். அவன் நினைக்கிறான் அப்பா தூங்கிட்டு இருக்கான்னு சொல்லி அப்பா அடிச்சு அடிச்சு எழுப்புறாங்க. என்னது இவனுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கறதுக்கு. அப்பா எழுந்துட்டாருன்னா இந்த மிருகங்களை பத்தி பயப்பட தேவையில்ல, அவரு இறந்தானு கிடையாது, இவனுக்கு தெரியவே இல்லை. அடி அடி நடிக்கிறான், அப்பா எழுந்துக்கவே இல்லை. அப்பா எழுந்திருப்பா, அப்பா எழுந்திருப்பான். இவன் என்ன பண்றான், அப்பா எழுப்பியே ஆகணும்னு சொல்லிட்டு அவரோட கட்டை வரல கடிச்சிடறான். நம்ம கட்டை வரல கடிக்கும் போது அந்த ரத்தம் அவன் குடிச்சிடறான். இவன் குடிச்ச உடனே இவனுக்கு எல்லா காலமும் தெரியுது, மூன்று காலமும் தெரிய ஆரம்பிச்சிச்சு. இவனுக்கு ஃபர்ஸ்ட் தெரியுது என்னன்னா, ஸ்ரீகிருஷ்ணர் இந்த மாதிரி சூழ்ச்சியெல்லாம் பண்றாரு, அவர் இந்த ரத்தம் குடிக்க வருவாரு அப்படின்னு அவனுக்கு தெரியுது. ஓகேங்களா? அப்போ கொஞ்ச நேரத்துல இவங்களை எல்லாம் கொண்டு போய் அரண்மனைக்கு போய் அதை எத்தனை சொல்றாருல, அவங்களை என்னவோ கன்வின்ஸ் பண்ணி திப்பு திப்பு திப்புன்னு ஸ்ரீகிருஷ்ணர் வந்துட்டார். ஸ்ரீகிருஷ்ணர் தனியா வர்றாரு. இவன் சின்ன பையன் தானே, இவனை ஏமாத்தி எப்படியாவது ரத்தத்தை எடுத்து குடிச்சலாம்னு நினைச்சு தான் வராரு. அப்போ ஸ்ரீகிருஷ்ணனும் சகாதேவனும் ஒன் டு ஒன் பாக்குறாங்க. அப்போ சகாதேவன் ஸ்ரீகிருஷ்ணனை பார்த்து சொல்ற ஃபர்ஸ்ட்டுக்கு இது என்னன்னா, நீ எதுக்கு இங்க வந்திருக்கேன்னு எனக்கு தெரியும் ஸ்ரீகிருஷ்ணா அப்படின்னு.
அப்போ ஸ்ரீகிருஷ்ணருக்கு புரிஞ்சு போச்சு, இவன் ரத்தத்தை குடிச்சிட்டான், அதனால தான் இவன் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி பேசுறான் அப்படின்னு. ஒன்று ஸ்ரீகிருஷ்ணர் வந்து சகாதேவனுக்கு ஒரு சாபம் போடுறார். என்ன சாபம் போடுறாருன்னா, உனக்கு நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியுன்றத வேற யாருக்காவது நீ சொன்னா உன் தலை வெடிச்சு நீ செத்துருவ அப்படின்னு. சகாதேவனுக்கு கோபம் வருது. நான் என்ன சொன்னேன், நீ எதுக்கு வந்திருக்குன்னு எனக்கு தெரியும் தான் சொன்னேன், இதுக்கெல்லாம் யாராவது சாபம் கொடுப்பாங்களா, அதனால நான் உனக்கு ஒரு சாபம் தரேன் அப்படின்னு சகாதேவன் ஸ்ரீகிருஷ்ணனுக்கு ஒரு சாபம் கொடுக்குறார். என்னன்னா, நாங்க அண்ணன் தம்பி அஞ்சு பேர், ஏதோ ஒரு காரணத்துல யாராவது ஒருத்தர் இறக்க நேரிட்டால், அஞ்சு பேர்ல யார் ஒருத்தர் இறந்தா கூட அந்த பாடியை ஊம் பாடி மேல வச்சுதான் எரிப்பாங்க. அதாவது என்ன, அந்த பஞ்ச பாண்டவர்ல யாராவது ஒருத்தர் இறந்தா ஸ்ரீகிருஷ்ணனா விட்டு அப்படின்னு நான் சாபம் தரேன் அப்படின்னு சொல்லி சகாதேவன் ஸ்ரீகிருஷ்ணனுக்கு சாபம் தரேன். உங்களுக்கு இப்போ தெரியும் மகாபாரத கதையில பதினெட்டு நாள் போர். அந்த பதினெட்டு நாள் போர்ல சுத்தி சுத்தி இந்த அஞ்சு பேரை காப்பாத்துறதுக்கு ஸ்ரீகிருஷ்ணன் போடுற இது என்னத்துக்குன்னா, அவர் தன்னை காப்பாத்திக்கிறது இல்ல, அவர் சாகணும். பாத்தீங்களா, கர்ணன்லாம் வந்து யாரை வேணா எப்போ வேணா ஈஸியாக கொண்டு விட முடியும். அதனால குந்தி தேவி அனுப்பிச்சு என்ன சொல்லுவாங்கன்னா, நாலு பசங்களை விட்டுடு அப்படின்னு. ஏன்னா நாலு பேர் வார்ஃபீல்டில் எங்கெங்கேயோ இருப்பாங்க. ஸ்ரீகிருஷ்ணன் தான் அர்ஜுனன் கூடயே இருக்கிறது. ஸோ பாக்கி எப்போ வேணா அர்ஜுனன் கர்ணன் வேற எங்கேயாவது யாராவது வச்சு பார்த்து போட்டு தள்ளிட்டான்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்சு போச்சு இருக்காது. அதனால அவங்க நாலு பக்கமே போகக்கூடாது. கர்ணன்னா அந்த மாதிரி வரம் வாங்கினா தான் உண்டுன்னு சொல்லி வரம் வாங்கிடுவாங்க. அது மாதிரி அர்ஜுனன் மேலே அம்பு ஒரு ஆயுதம் வச்சிரு, அது எத்தனை வாட்டி வேணா போடலாம், அது போனால் கொண்டுட்டு தான் வரும். அதை வந்து நீ ஒரே ஒரு வாட்டி தான் யூஸ் பண்ணணும்னு கேட்டுப்பாரு. அந்த ஒரே ஒரு வாட்டி என்னும் போது அந்த தேரை இறக்கி அவரோட தலைப்பாகையோட போயிடும் அர்ஜுனனோட. அப்போ அர்ஜுனன் காப்பாற்றப்படுறான். அதை வந்து எத்தனை வாட்டி வேணா ஓடலாம்னா ரெண்டாவது வாட்டி போட்டு தள்ளி இருப்பாரு கர்ணன். இதெல்லாம் சூழ்ச்சி அவர் ஏன் பண்றாருன்னா தன்னை தானே காப்பாத்திக்கிறதுக்காக தான். ஓகே, இப்போ நம்ம சப்ஜெக்ட் வருவோம். இப்படி நாளைக்கு தெரியும் தெரியறது கடவுளுக்கு அப்புறம் யாருக்காவது தெரியும்னா ஸ்ரீகிருஷ்ணருக்கு அந்த பிரிவில தெரியும். ஸோ இறைவனை நம்ம என்ன திரிகாலதர்சின்னு சொல்றோம். அதுக்கப்புறம் மனித பிரிவிலே திரிகாலதர்சியா இருந்தது வந்து ஸ்ரீகிருஷ்ணர் அந்த கதைப்படி. அதனாலதான் ஸ்ரீகிருஷ்ணருக்கு பரமாத்மா அப்படின்னு அடைமொழி வைக்கிறாங்க. ஆக்சுவலாக விஷ்ணு வந்து ஹிந்து புராணப்படி கடவுள் தான். அவரோட பத்து அவதாரங்கள்ல மனிதரா வந்து ஏதோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா எடுத்திருக்காரு. நரசிம்ம அவதாரம் எடுத்திருக்காரு, வாமன அவதாரம் எடுத்திருக்காரு, கூர்ம அவதாரம் எடுத்திருக்காரு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட். ஆனா யாரையுமே வந்து பரமாத்மான்னு எக்ஸ்பிளைன் ஐ மீன் எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரிலாம் வராது ஸ்ரீகிருஷ்ணருக்கு வந்த மாதிரி. ஏன்னா அவரு திரிகாலதர்ஷி. ஓகே, இது எங்க அப்பா எனக்கு சொன்ன கதை, அதை நான் இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்றேன். ஓகே, ஒரு தகவல். நான் கேரளா போயிட்டு வந்தேன் இல்லையா, அந்த கேரளாவில் இருந்த டைம்ல வந்து நம்ம டிவைன் கனெக்ஷன்ஸ் வெப்சைட்ல வந்து நம்ம டெய்லி ஒரு ஒரு லாங்குவேஜில் வந்து வாணி அப்லோட் பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா? அது வந்து ஒரு மூணு நாலு நாளாக எல்லாம் சேர்த்து வச்சு மொத்தமாக பண்ணிட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள் போர்ச்சுகீஸ், போலிஷ், நாப் நெப்பாலிஸ் இந்த மாதிரி லாங்குவேஜ் எல்லாம் பண்ணியிருக்கோம். நான் வந்து சொல்லலை, இப்போ சொல்லியிருக்கோம். இதில் இப்போ ஒரு லாங்குவேஜ் பண்ணுறோம்னு வச்சுக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபது டு இருபத்தி மூணு மூணு வருஷத்துக்கு அப்படின்னா முந்நூற்றறுபத்தஞ்சு இன்ட்டு மூணு கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேலே ஃபைல்ஸ் டெய்லி பண்ணிடுறோம். இது எப்படி டெய்லி இப்படி பண்ண முடியுது அப்படின்னா, அதெல்லாம் நம்ம ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம், அதனால தான் நடக்குது. ஓகேவா? அதில் ஒரு ப்ரோக்ராம் என்னென்னா, அந்த பிடிஎஃப் ஃபைல்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் கட கடகடன்னு அந்த ப்ரோக்ராமே டவுன்லோட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடும். அடுத்த ஒரு ப்ரோக்ராம் என்ன பண்ணும், அது மாதங்களா ஜனவரிக்கு ஒன்று, பிப்ரவரிக்கு ஒன்றுன்னு அப்படி சேர்த்து சேர்த்து கிரியேட் பண்ணிடும். இதில் உங்களுக்கு அதை எப்படி நடக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு காட்சி காட்டுறதுக்காக நான் ஒன்று இது பண்ணுறேன். அதாவது எல்லா இதுலேயுமே இப்போ ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபது இப்போ ஃப்ரான்ஸ்ன்னு வச்சுக்கோங்க, ஃப்ரெஞ்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த லாங்குவேஜுக்கானதுன்னா அந்த இதில் ஃபஸ்ட்டு பிடிஎஃப் ஃபைல் எப்படி இருக்கும்னா ஒரு பாபா படம் இருக்கும். அதில் வந்து பாபா முரளி ஃப்ரெஞ்சுன்னு இருக்கும், கீழே வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபதுன்னு இருக்கும். ஃபெப்ரவரிக்கான ஃபைலில் ஃபஸ்ட்டு இந்த கவர் பேஜாக பாபா படம் தான் இருக்கும், அங்கே பாபா முரளி ஃப்ரெஞ்சுன்னு இருக்கும், கீழே வந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபதுன்னு இருக்கும். அப்போது ஒரு மூணு வருஷத்துக்கு பண்ணுறோன்னா அந்த மூணு வருஷத்துக்கும் அந்த ஃபைல்ஸ் முந்நூற்றறுபது அந்த பன்னெண்டு இன்ட்டு மூணு முப்பத்தாறு ஃபைல் கிரியேட் பண்ணோம்ல, இதெல்லாம் ப்ரோக்ராம் தான் பண்ணுது. அது எப்படி பண்ணுதுன்றதை தான் நீங்கள் இனிமேல் வரக்கூடியதில் பார்க்கலாம். நம்ம டெஸ்க்டாப்பில் வந்து பாபா பிளெஸ்ஸிங்னு ஒரு ஃபோல்டர் இருக்கா, இதை டபுள் கிளிக் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிடுறீங்களா? இதில் வந்து இன்டர்னல்னு ஒரு ஃபோல்டர் இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே போயிடுங்க. இதுக்குள்ளே போனோடனே நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த ஒரு படம் வச்சுருக்கோம் பாபா, இதுதான் கவர் பேஜாக வந்து நம்ம ஃபைல்ஸ் க்ரியேட் பண்ணுறோம் இல்லையா, இந்த பிடிஎஃப் ஃபைல்ஸ் க்ரியேட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு பேஜில் ஃபஸ்ட்டு ஸ்க்ரீனாக இந்த பிஜிஎஃப் தான் வைப்போம். இந்த பாபா படத்தில் என்ன பண்ணுவோம்னா, இது எந்த லாங்குவேஜுக்காக க்ரியேட் பண்ணுறோம் அப்படின்றதுக்கு பாபா முரளி ஒரு குறிப்பிட்ட லாங்குவேஜ் ஃப்ரெஞ்சுன்னு வச்சுக்கலாம், ஃப்ரெஞ்சுன்னு வந்துடும். அதுக்கு அடுத்தது வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபதுனா ரெண்டாயிரத்தி இருபது. இந்த ஒரு ப்ரோக்ராம் போட்டு தான் நம்ம ரன் பண்ணுறோம். ஆட்டோமேட்டிக்காக அடுத்தது வந்து பாபா முரளி ஃப்ரெஞ்சு ஃபெப்ரவரி அப்படின்னு வந்துடும். இது எங்கே நம்ம கனெக்ட் பண்ணுறோம், இந்த படத்தில் தான் இந்த வேலையெல்லாம் பண்ண போகிறோம். இப்போ இந்த படம் மட்டும்தான் இருக்குது பாருங்கள். இந்த இதில் பாபான்னு ஒரே ஒரு இமேஜ் ஜேபிஜி ஃபைல் தான் இருக்குது பாருங்கள். வேறு ஜேபிஜி ஃபைல் இந்த ஃபோல்டர்லேயே கிடையாது. சரியா? அது வந்து என்ன பண்ண போகிறோன்றது வந்து பாபா டேட்டான்னு ஒரு எக்ஸல் ஃபைலில் வச்சுருக்கோம். அதாவது என்ன லாங்குவேஜ் கொடுக்க போகிறோம்னா, இப்போதைக்கு நம்ம எக்ஸாம்பிளுக்கு வந்து சான்ஸ்கிரிட் கொடுக்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்படின்னா என்ன, ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து பன்னெண்டு மாதம் இருக்குமா, ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபது, பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபது, அப்படியே டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபதும், ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, அப்படியே டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும். ஆனால் எல்லாமே சான்ஸ்கிரிட் லாங்குவேஜில் வரப்போகிற மாதிரி நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம். இவ்வளோதான். இதில் நம்ம பண்ண வேண்டியது ரொம்ப சிம்பிள். ஒரே ஒரு பேஜ் நம்ம பின்னாடி போகிறோம். இதில் வந்து இமேஜ் மேனிப்புலேட்டர் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த இமேஜை மேனிப்புலேட் பண்ணி அதை இமேஜ் க்ரியேட் பண்ணும். அதுக்கு என்ன பண்ணணும், இது ஒரே ஒரு வாட்டி கிளிக் பண்ணி விடணும், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோக்ராம் ஓடி முடிஞ்சிச்சு, அது ஒன்று வந்து போச்சு பார்த்தீங்களா, அவ்வளோதான். இது எப்படி தெரியும்னா திருப்பி அந்த ஃபோட்டோக்குள்ளே போய் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பாபான்னு ஒன்று வச்சுருந்தோமா, அது கீழே பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபது ஜீரோ ஒன்றுனா ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரிக்கு பாருங்கள்.
வந்துச்சா? பாபா முரளி சான்ஸ்கிரிட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபது, அது கிரியேட் ஆயிடுச்சா? அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பன்னெண்டு மாதத்துக்கு கிரியேட் ஆயிடுச்சு. அது டிசம்பருக்கு பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர். ஓகேவா? ஆக்சுவலாக நம்ம இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றுக்கும் பண்ணியிருக்கோம், அது ரெண்டா பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் பண்ணியிருக்கோம். ஓகே, இதுவும் வந்துடுச்சு. ஆக்சுவலாக அந்த ஃபைலில் எப்படி இருக்கும்னா ஃபஸ்ட்டு இமேஜாக வைக்கிறதும் ஒரு பிடிஎஃப் ஃபைலில் தான் இருக்கும். அப்படின்னா நம்ம கிரியேட் பண்ண இருபத்தி நாலு இமேஜையும் பிடிஎஃபாக மாற்றணும். அதுவும் இந்த ப்ரோக்ராம் என்ன பண்ணுன்னா பேக்கில் போயிட்டு மேனிப்புலேட்டட் பிடிஎஃப்னு ஒன்று இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா மேஜிக் மாதிரி வந்து போயிடுச்சா, அது முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். நீங்கள் என்ன பண்ணால் டேரெக்டாக அங்கே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இமேஜ் இருக்கா, இதை நம்ம பண்ண இமேஜ் முன்னாடி ஜேபிஜி ஃபைல் பார்க்குறீங்களே, இது பண்ணிட்டீங்க. கீழே வந்தீங்கன்னா இப்போ பாருங்கள் புதுசாக பிடிஎஃப் ஃபைல் கிரியேட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டாயிரத்தி இருபதுக்கான ஃபைலு இமேஜாக வந்து உட்காந்துக்குச்சு, பிடிஎஃப் ஃபைலாக வந்து உட்காந்துக்குச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஃபைல் கிரியேட் ஆகிடுச்சு. இதெல்லாம் மேஜிக் மாதிரி நம்ம பண்ணிட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பன்னெண்டாவது மாதம் சான்ஸ்கிரிட். ஸோ நம்ம வேறு ஏதாவது லாங்குவேஜ் பண்ணோம்னா அந்த எக்ஸல் ஃபைல் வந்து பார்த்திங்கன்னா அங்கே சான்ஸ்கிரிட் பதிலாக ஃப்ரெஞ்சுன்னு போடுவோம். வருஷங்கள் வந்து வேறு ஏதாவது வருஷம் போடணும், ரெண்டாயிரத்தி இருபதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்னு போட்டால் மூணு வருஷம். ஸோ முப்பத்தாறு ஃபைல் கிரியேட் ஆகிடும். இந்த ப்ரோக்ராம் அதுதான் பண்ணுது. ஓம் சாந்தி.
சரியா? ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.